இறைவா வா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா, வா, வா.
ஆறுதல் அளித்தீர் அருள்மொழியே திரு ஆகம் உறங்கி உயிர்மொழி.
ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகம் உறங்கிடும் உயிர்மொழியே.
உடலோடு உலகோர் நடுவெழுந்தாய் உடல் என்ன எம்மை நீ மாற வைத்தாய். மனம் மகிழ்ந்தி வாழ்க்கை நிறைவேவா.
வாழ்க்கை நிறைவே வா, வா, வா. தேன்மொழி பொழிந்திடும் திரு இதழாலெம் ஆன்ம நற்குணம் பெற மொழிந்திடுவாய்.
உமை அடைந்திடையாம் தகுதியற்றோம் இனி உமதருள் கிடைத்த வாழ்ந்திடுவோம்.
இணைந்திடையான் தகுதியற்றோம், இனி உமதருள் கிடைத்தால் வாழ்ந்திடுவோம்.
நேரிய மனத்த குறைதணிப்பாய் எம்மை நீடி மகிழ்வினில் நிலைக்க வைப்பாய்.
நேரிய மனத்தவர் குறை தணிப்பாய், எம்மை நீடிய மகிழ்வில் நிலைக்க வைப்பாய்.
நலமிகு உணவால் நிறைத்திடுவாய் இனி உலகினில் உயிரில் வாழ வைப்பாய்.
நலமிகு உணவால் நிறைத்திடுவாய், இனி உலகினில் உயிரே வாழ வைப்பாய். அகவிருந்தாக நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கையின் நிறைவே வா, வா,
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கும் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் பெர்னார்டின் ஆஃப் சியன்னா நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் உன்னுடைமை என்னுடைமை ஆன பின்பு வேறுடைமை என்ன? திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொள்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். பாடல் பத்தொன்பது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்தபொழுது பெரும் திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவருடன் வாதாடுவதையும் கண்டார். மக்கள் அனைவரும் இயேசுவை கண்டவுடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது.
அதை ஓட்டிவிடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியது உண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீ ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Everything is possible for one who has faith. Mark ஒன்பது இருபத்தி நான்கு. நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று நம் திருத்தந்தை பரிசுத்த ஆவியின் திருநாளுக்கு அடுத்து வருகின்ற இந்த திங்கட்கிழமையை கன்னிமரியா திரு அவையின் தாய் என்று தாய்க்கு ஒரு மரியாதையை கொடுத்திருக்கிறார். அதை இன்று நினைத்து செபிக்க அழைக்கப்படுகிறோம்.
Prayer brings always some kind of secluded retreat with Christ in God. The Holy Spirit only acts in such secluded retreat. ஜெபம் எப்பொழுதும் இறைவனில் கிறிஸ்துவுடன் தனிமையான ஏகாந்த நிலையை அளிக்கும். தூய ஆவி அத்தகைய ஏகாந்த தனிமையில் செயலாற்றுகிறார். நாம் வீட்டை விட்டு ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம், கூடியிருக்கிறோம் இறை பிரசன்னத்தின் முன்னால். நம்மோடு கூட தொலைக்காட்சி ஊடகங்களில் இதில் பங்கேற்று இருப்பவர்களும் கூட இந்த ஆராதனையில் பங்கு பெறும் பொழுது அந்த நிலையை அடைகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தூய ஆவியானவர் செயல்படுகிறார். நம்முடைய ஆன்மாவிற்கு அவர் அருள் பாலிக்கின்றார். அப்படிப்பட்ட நிலையில் we lose our war against the powers of evil just because we have not been aware of the power of Jesus at work in us. இயேசுவின் வல்லமை நம்மில் செயலாற்றுவதை உணராததால் இருளின் ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் நாம் தோல்வி அடைகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். இந்த உணர்வு நம்மை உந்தித் தள்ளும் பொழுது சாத்தானுடைய செயலாற்றல் அங்கு எடுபடாது. அந்த உணர்வுடன் செயல்பட வேண்டும், செயல்பட முடியும் என்ற எண்ணம் வேண்டும். அஞ்சாதே, பயப்படாதே, நான் என்றும் உன்னோடு என்கின்ற வான் ஆண்டவரின் வார்த்தைகள் நமக்கு தெம்பூட்ட வேண்டும். We seem more interested in feeling comfortable than in letting God be God because our self-centeredness rather than God-centeredness. இறைவன் இறைவனாக இருப்பதை விட நமது சௌகரியத்துக்கு முன்னுரிமை அளிக்கின்றோம். இறைமயத்தை விட தன்னலம் பெரிதாகிறது. எப்பொழுது இந்த தன்னலம் அதிகரிக்கிறதோ அது ஒரு திரையை இறைவனுக்கு முன்னால் போட்டுவிடுகிறது. ஆகவே இறைவனை முழுமையாக தரிசிக்கவோ உணரவோ அனுபவிக்கவோ முடியாமல் ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆகவே இறை தரிசனத்திற்கு முழுமையாக நாம் உட்பட வேண்டும். தி தியோஃபனி என்று சொல்லுகின்ற இறை தரிசனம். புனித பேதுருவுக்கு அந்த இறை தரிசனம் அடிக்கடி கிடைக்கிறது. ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகலும் என்ற மீன்பாட்டை கண்டபொழுது இறை தரிசனத்தை பெறுகிறார். ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது நலம் என்று தாபோர் மலையில் இறை தரிசனத்தை பெறுகிறார். இரண்டு இடத்திலும் தான் தனது அல்லது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பெரிதாக்கி கொண்டு அவைகளிலே அவர் மூழ்கவில்லை, மாறாக இறை தரிசனத்துக்கு உட்படுகிறார். அப்படிப்பட்ட பண்பை நாம் பெற வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, we believe, help our unbelief. Give me confidence and perseverance, especially in prayer, and help me to bring your healing love and truth to those I meet. ஆண்டவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம், எங்கள் விசுவாசமின்மையை போக்கும், எமக்கு நம்பிக்கையையும் விடாமுயற்சியும் சிறப்பாக ஜெபிப்பதில் அளித்தருளும். உமது குணமளிக்கும் அன்பையும் உண்மையையும் நான் சந்திக்கும் நபர்களுக்கும் அளிக்க எனக்கு உதவியருளும் என்னும் சிறப்பாக என்று கன்னிமரியா திரு அவையின் தாய் என்று எங்கள் திருத்தந்தை வலியுறுத்தி கூறுவதை உணர்ந்து அந்த தாய் எம்மையும் எம்மை சார்ந்தவர்களையும் எம் திருச்சபையும் அகில உலகையும் தாய்க்குரிய பாசத்திலே அணைத்து வழிநடத்த வேண்டுமாயும் செபிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
Let us pray. Having received the pledge of redemption and life, we humbly pray, O Lord, that with the Blessed Virgin's motherly help, your church may teach all nations by proclaiming the gospel and through the grace of the outpouring of the Spirit fill the whole earth. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்ன சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.